நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, அகண்ட சாம்ராஜ்ய யோகம். இதுதான் இன்றைய தலைப்பு, சாம்ராஜ்ய யோகம். எந்த நாட்டுக்கு அரசனாக்கும் இந்த யோகம் என்ற கேள்வி எழுகிறது. இப்போதும் மன்னராட்சி நடப்பில் உள்ள நாடுகளில்தான் இந்த யோகம் பலிதமாகுமா என்ற துணை கேள்வியும் வருகிறது. அக்காலங்களில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் என்றால் அது மன்னர்கள்தான். மன்னர்களுக்கு இணையாக குறுநில மன்னர்கள், செல்வந்தர்கள், பெரும் நிலக்கிழார்கள், ஜமீன்தார்கள் என மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் ராஜயோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அவ்வாறு வாழ்ந்தவர்களுக்கு அகண்ட சாம்ராஜ்ய யோகம் இருந்திருக்கலாம். அப்படியானால் இன்றைய சூழலில் இந்த யோகம் யாருக்கும் இல்லையா? ஒரு கேள்வி எழுகிறது. அப்படியும் சொல்லிவிட முடியாது. தலையில் மகுடத்தை சூட்டி கொண்டு, இடையில் உடைவாளை சொருகிக் கொண்டு, சிவாஜி கணேசன் மாதிரி மிடுக்கான பார்வை, எடுக்கான நடைபோட ராஜாஜி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக் மாமன்னர் பராக் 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 என்று யாராவது குரல் கொடுத்தால் மட்டும்தான் யோகம் என்றில்லை. அரசனுக்கு ஒப்பான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் யோகம்தான். அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்றால் ஒப்பற்ற செல்வத்தோடும் செல்வாக்கோடும் அதிகாரத்தோடும் வாழ்வதுதான் அரச யோகம், ராஜயோகம். இன்றைய சூழலில் டாடா, அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அதானி போன்றவர்களை மகாராஜா யோக வரிசையில் கொண்டு வரலாம். பல மாநிலங்களில் பல்வேறு கிளைகளை துவக்கி வெற்றிகரமான தொழில்களை நடத்துபவர்களை குறுநில மன்னர்கள் என்று கூட சொல்லலாம். Vasanth and Co, Saravana store, Trichy Saradhas, Pothys போன்ற நிறுவனங்களை நடத்துபவர்களை எந்த சந்தேகமும் இல்லாமல் ஜமீன்கள் வரிசையில் சொல்லலாம். வெளிநாடுகளில் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் இருக்கலாம். பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் மேம்பட்ட வாழ்க்கையை, கோடீஸ்வர யோகத்தை பெற்று பல ஊர்களில் கட்டிடங்களும் எஸ்டேட், வயல், தோட்டம், துறவுகளை வாங்கி வைத்திருப்பது கூட அகண்ட சாம்ராஜ்ய யோகம்தான். அடுத்து வெறும் சொத்துக்களும் சேர்த்து வைத்திருக்கும் செல்வமும் மட்டுமே அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அல்ல. புகழின் உச்சிக்கே கொண்டு சென்று கோடான கோடி மக்களின் இதயங்களில் இருக்க வைப்பது கூட அகண்ட சாம்ராஜ்ய யோகம்தான். விளையாட்டு, சினிமா, இசை, எழுத்து, ஜோதிடம் என எத்துறையில் சிறப்பாக செயல்பட்டாலும் நாட்டின் எல்லைகளை தாண்டியும் புகழை தேடித் தருவதுதான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம். சரி, இந்த யோகத்திற்கான விதிகள் என்ன? உங்களுக்கு எந்த குழப்பமும் வந்துவிடக் கூடாது என்பதால் விதியை மூன்றாக பிரித்து மூன்று பகுதிகளாக சொல்கிறேன். முதலில் குரு ஐந்து குடையவனாகவோ அல்லது பத்து குடையவனாகவோ வந்து கேந்திரத்தில் நிற்க வேண்டும். எந்தெந்த லக்னத்திற்கு குரு ஐந்து குடையவனாக அல்லது பத்து குடையவனாக வருகிறார்? மேஷ லக்னத்திற்கு குரு ஒன்பதுக்குரியவர், பனிரெண்டாம் இடத்துக்குரியவர். அதனால் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோக விதிகளின்படி யோகமில்லை. யோகமில்லை என்றால் இந்த தலைப்பில் பேசப்படும் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் மட்டும்தான் இல்லை. சார், மேஷ லக்கணத்தில் பிறந்த எத்தனையோ பேர் தொழில் அதிபர்களாக, பண்ணை தோட்ட முதலாளிகளாக பல்வேறு இடங்களில் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார்கள். புகழின் உச்சியில் இருப்பவர் எத்தனையோ பேர் இல்லையா என கேட்கலாம். சொத்துக்கள் இருக்கலாம், புகழ் பெற்றவர்களாக இருக்கலாம். அதெல்லாம் வேறு ஏதாவது ஒரு யோகத்தின் வழி வந்தவையாக இருக்கும். இந்த விதி மட்டும் பொருந்தாது என்று சொன்னேன். அடுத்து ரிஷப லக்கணம். இந்த விதியின் பிரகாரம் ஐந்துக்கோ பத்துக்கோ குரு அதிபதி இல்லை. எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாக வருவதால் அகண்ட சாம்ராஜ்ய யோக அமைப்பிற்குள் ரிஷப லக்கணம் வரவில்லை. அடுத்து மிதுன லக்கணம். குரு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாக வருகிறார். அகண்ட சாம்ராஜ்ய யோக விதி என்ன? முதல் நிலையில் குரு ஐந்துக்கோ அல்லது பத்துக்கோ அதிபதியாக வர வேண்டும் என்பதுதான். மிதுன லக்கணத்திற்கு மீனம் பத்தாம் வீடாக வருவதால் இந்த விதி பொருந்தி போகும். அதனால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் இருக்கிறது. மேற்கொண்டு விவரம் அறிய கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்து கடகலக்கணம். குரு ஆறாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வருகிறார் என்பதால் இந்த விதி பொருந்தாது. அதற்கடுத்து சிம்மம். சிம்ம லக்னத்திற்கு குரு ஐந்து குடைவனாக வருகிறார். அவரே எட்டு குடைவனாகவும் வருகிறார். நமக்கு ஐந்துக்கோ பத்துக்கோ அதிபதியாக குரு வந்தால் போதும் என்பதால் மிதுன லக்னத்திற்கு அடுத்தபடியாக அகண்ட சாம்ராஜ்ய யோக பட்டியலில் சிம்ம லக்னம் வருகிறது. காத்திருங்கள், பேசலாம். அடுத்து கன்னி. கன்னிக்கு குரு நான்குக்கும் ஏழுக்கும் உரியவர். கேந்திராதிபதியாக இருந்தும் பத்தாம் இட ஆதிபத்தியம் வராத காரணத்தால் கன்னியை விலக்கி விடலாம். அகண்ட சாம்ராஜ்ய யோகம் இல்லையே தவிர வேறு யோகங்கள் இருக்கும். அதனால் கவலை வேண்டாம். அடுத்து துலாம். துலாம் ராசிக்கு குரு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவனாக வருவதால் துலாம் லக்னமும் இந்த யோக வரிசையில் வராமல் போகிறது. அடுத்து விருச்சகம். குரு இரண்டுக்கும் ஐந்து குடைவனாக வருவதால் விதி ஒத்து போகிறது. எனவே மிதுனம் சிம்மத்திற்கு அடுத்த நிலையில் விருச்சக லக்னத்திற்கு அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வருகிறது. அடுத்து தனுசு ராசிக்கு குரு பகவானே அதிபதி என்கிற நிலையில் ஒன்று நான்கு என்கிற ஆதிபத்தியம் பெறுவதால் விதியின் பிரகாரம் ஐந்து குடையவனாகவோ பத்து குடையவனாகவோ இல்லாத காரணத்தால் தனுசு ராசி இந்த அமைப்பில் வராது. அடுத்து மகரத்திற்கு குரு மூன்று பனிரெண்டாம் இடத்துக்குரியவர், மகரமும் இல்லை. கும்பத்திற்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் கும்ப லக்கணமும் இல்லை. இறுதியாக மீனம் வருகிறது. மீன லக்கணத்திற்கு தனுசு பத்தாம் இடமாக வருவதால் விதியின் பிரகாரம் ஒத்து போகிறது. ஆக மிதுனம், சிம்மம், விருச்சகம், மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இந்த யோகம் வரும். இந்த விதியின் உட்பிரிவு என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். குரு ஐந்துக்கோ பத்துக்கோ அதிபதியாக வந்தால் மட்டும் போதாது. அந்த குரு ஜோதிட விதிகளின்படி கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று, நாலு, ஏழு, பத்தில் இருக்க வேண்டும். அந்த வகையில் மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு மிதுனத்தில் இருக்கலாம், அல்லது கன்னியில் இருக்கலாம், அல்லது தனுசுவில் இருக்கலாம், அல்லது மீனத்தில் இருக்கலாம். இருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகத்தை பெறும் தகுதி சுற்றுகளில் முதல் வெற்றி என்று பொருள். அடுத்து சிம்மம். குரு கேந்திரம் பெற வேண்டும் என்ற விதியின் பிரகாரம் சிம்மத்தில் அல்லது விருச்சகத்தில் அல்லது கும்பத்தில் அல்லது ரிஷபத்தில் குரு இருந்தால் முதல் சுற்றில் வெற்றி. அடுத்து விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்திற்கு குரு கும்பத்தில் இருக்கலாம், அல்லது ரிஷபத்தில் இருக்கலாம், அல்லது சிம்மத்தில் இருக்கலாம், அல்லது விருச்சகத்திலேயே இருக்கலாம். இருந்தால் முதல் தகுதி சுற்றில் வெற்றி. அடுத்து மீன லக்கணம். குரு கேந்திரங்களில் அமர வேண்டும் என்ற விதியின் பிரகாரம் மிதனம், கன்னி, தனுசு அல்லது மீனத்திலேயே குரு பகவான் இருந்தால் போதும், முதல் சுற்றில் வெற்றி. இனி அடுத்த விதியை பார்க்கலாம். குரு கேந்திரத்தில் இருக்கும் அதே வேளையில் இரண்டாம் இடத்துக்குரியவரும் ஒன்பதாம் இடத்துக்குரியவரும் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற வேண்டும். அல்லது இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இருவரில் ஒருவர்தான் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கிறார் என்றால் அவருக்கு துணையாக பதினோராம் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் அகண்ட சாம்ராஜ்ய யோக விதியை முழுமையாக பூர்த்தி செய்தவர்கள் என்று பொருள். இப்போது மிதுனத்தையே எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே ஏதோ ஒரு கேந்திரத்தில் குரு இருக்கிறார். லக்னத்துக்கு இரண்டு குடையவன் சந்திரன். ஆட்சியோ உச்சமோ பெற வேண்டும் என்ற விதியின் கீழ் அவர் தனது சொந்த வீடான கடகத்தில் இருக்கலாம் அல்லது உச்ச வீடான ரிஷபத்தில் இருக்கலாம். இந்த விதியை முழுமை பெற செய்ய வேண்டுமானால் சனி பகவான் ஒன்பதாம் இடமான கும்பத்தில் இருக்க வேண்டும் அல்லது உச்ச வீடான துலாமில் இருக்க வேண்டும். இருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோக விதி முழுமை பெறும். சார், சந்திரன் மட்டும் ஆட்சி பெற்றிருக்கிறார் அல்லது உச்சம் பெற்றிருக்கிறார், சனி இல்லையே சார், இந்த விதி பொருந்தாதா? அல்லது குரு கேந்திரத்தில் இருக்கிறார், சனி மட்டும் கும்பத்தில் இருக்கிறார் அல்லது துலாமில் இருக்கிறார் என்றால் இந்த விதி பொருந்தாதா? சிலர் கேட்கக்கூடும். இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர்களில் ஒருவர் மட்டும் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் பதினோராம் வீட்டுக்குரியவர் ஆட்சியோ உச்சமோ பெற வேண்டும். பெற்றால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். சரி, இப்போது சந்திரன் மட்டும் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்க சனி வேறு எங்கோ இருக்கிறார். இந்நிலையில் பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் மேஷத்தில் இருக்கலாம் அல்லது மகரத்தில் இருக்கலாம். இருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். அல்லது மேஷத்தில் அல்லது மகரத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது சனி பகவான் கும்பத்தில் அல்லது துலாமில் இருக்கலாம். இருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகத்தை தருவார். அடுத்து சிம்ம லக்னம். அகண்ட சாம்ராஜ்ய யோக விதி என்ன சொல்கிறது? குரு ஐந்துக்கோ அல்லது பத்தாம் இடத்துக்கோ அதிபதியாகி கேந்திரத்தில் நிற்க வேண்டும். இரண்டு, ஒன்பது, பதினோராம் அதிபதிகளாக வருகிற இந்த மூவரில் யாராவது இருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். சிம்ம லக்கணத்திற்கு புதன் இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகவும் வருகிறார். அதனால் அவர் கன்னியில் இருந்தாலும் மிதுனத்தில் இருந்தாலும் சரிதான். அவருக்கு துணையாக ஒன்பதாம் அதிபதியாக வருகிற செவ்வாய் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலோ அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். அடுத்தது விருச்சகம். இதன் இரண்டாம் அதிபதியாக குரு வருகிறார். குரு கேந்திரத்தில் இருக்க வேண்டும் என்ற முதல் விதி இருப்பதால் இரண்டில் ஆட்சி பெற முடியாது. அவர் வேறு ஏதோ ஒரு கேந்திரத்தில் இருக்க வேண்டும். அதனால் அடுத்த கிரகமான ஒன்பதாம் அதிபதியை பார்ப்போம். அவர் சந்திரன். ஆக சந்திரன் கடகத்தில் இருக்கலாம் அல்லது ரிஷபத்தில் இருக்கலாம். அவ்வாறான நிலையில் பதினோராம் அதிபதியான புதன் கன்னியில் இருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். இறுதியாக மீனம். ஏற்கனவே குரு கேந்திரத்தில் இருக்கும் நிலையில் இரண்டாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவதால் இரண்டிலோ ஒன்பதிலோ ஏதாவது ஒரு வீட்டில்தான் இருக்க முடியும். அல்லது மகரத்தில் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். மீதம் இருக்கிற பதினோராம் அதிபதியான சனி பகவான் மகரத்தில் அல்லது துலாமில் இருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். இறுதியாக மீண்டும் இந்த விதியை நினைவுபடுத்துகிறேன்.
குரு ஐந்துக்கோ அல்லது பத்தாம் இடத்துக்கோ அதிபதியாகி கேந்திரத்தில் நிற்க வேண்டும். இரண்டு, ஒன்பது, பதினோராம் அதிபதிகளாக வருகிற இந்த மூவரில் யாராவது இருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். முன் சொல்லிய மாதிரி அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்பது திரண்ட சொத்துக்களை தரும், பல ஊர்களில் சொத்துக்களை வாங்க வைக்கும், கடல் கடந்தும் பெயர் புகழை தேடித் தரும், ஆயுள் விருத்தியை தரும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.